நீங்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு மிக சமீபத்தில் இருக்கிறீர்கள். ரிமிஷத்திர பலத்திரபா சத்திரலத்திர விஷயமத்திரிபாசிய பாத்ரா. மூன்றாம் உலக யுத்தம் முடிந்த பிறகு ரிமிஷல திரிபாசிய பாத்திரபா அடுத்த ஒரு ரிமிஷ வல்லரசு வந்தவுடனே அதில் நிற்கிற ரிமிஷத்திரபா சியத்திரபா கடைசி ரிமிஷத்திரபா ரிமைசெல துரிபிஷத்திரபா ஒரு ரிமிஷத்திரபலத்திர மனிதன் ரிபிஷத்திரபா ரிமிஷத்திரபா சத்திரபா லபஷத்திரி ஹோத்ரிபிஷத்திரமசிய பத்திரபா அந்தி கிறிஸ்துவாக வருவான். அவன் ரிமிஷத்திரபோல திரிபிஷத்திருந்த ரிமிஷத்திரபா திரிபிஷத்திரபா தன்னையே வணங்க சொல்லுவான். தான் தான் தெய்வம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். அமே சித்திரப சத்திரபா தன்னை வணங்காதவன் ரிபிஷத்திரபா சித்திரபா அவன் கொலை செய்வான். ரிமிஷத்திரபா சபத்திரபா அமெரி சத்திரபா. தேவ பிள்ளைகளே, அமே கர்த்தர் உங்களுக்கு எச்சரிக்கிறார். ரிமிஷத்திரபா சிமத்திரபா காலங்கள் பொல்லாதவுமாய் இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது ரிமிஷத்திரபல திரிபிஷத்திரபா கர்த்தருக்குள்ள பலப்பட்டு இருந்தால் ஒழிய ரிமிஷத்திரபா உங்களால் சோதனைகளை மேற்கொள்ள முடியாது. ரிமிஷத்திரபா கர்த்தருக்குள்ள பலப்பட்டு இருக்கிறவன் ஆளை மட்டும்தான் சோதனைகளையும் ஜெயமாய் மாற்ற முடியும். ரிமிஷத்திரபலத்திரபா வரும் காலத்தில் அந்தி கிறிஸ்துவின் முத்திரைகளும் ரிமிஷ கர்த்தருடைய முத்திரைகளும் வரப்போகிறது. நிறைய பேர் ரிமிஷ பல கோடி பேர்கள் கர்த்தருடைய முத்திரையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரிமசத்திரபால ரிபிஷத்திரபா அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை அமெரிசத்திரபலத்தின் உலகத்துல போடாதவர்கள் யாருமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அமெரிசத்திர கர்த்தர் பிள்ளைகள் சில பேர் தான் ரிமிஷத்திரபா அந்த முத்திரைகள் போடாமல் ஒளிந்து வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். எல்லாரும் அதை போடாமல் இருக்க முடியாது. அதை வைத்தான் கொடுக்கவோ உண்ணவோ சாப்பிடவோ சகலமும் செய்ய முடியும். ரிமிஷத்திரபா அதனால் அது முத்திரை என்று நிறைய பேர் அறியாமல் அதை போட்டு விட்டது. அது அதனாலே ரிமசத்தரபா கர்த்தர் அதை கொண்டு உங்களை சோதிக்கிறார் என்பதை அறியாதிருக்கிறார்கள். ரிமிஷத்தரபா நீங்கள் உயிரோடே இருக்கும் போதே உங்களுக்கு நியாயம் தீர்க்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் அதர் அது செய்வது பாவம். அமெரிஷத்தரபா ஆனால் அது பாவத்துக்கு மேலானது. ரிமிஷத்தரபா அது பாவத்தின் மேலாது ஒரு முத்திரை ரிபேஷ் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அமெரிஷத்தரபா பாவம் செய்தால் மன்னிக்கப்படும், ஆனால் முத்திரை தரித்தவன் நிரந்தரமாய் இறந்து போய்விட்டான் என்றது ரிமேஷத்தை வெளிப்படையாகவே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ரிமேஷலத்திரப செபத்திர முத்திரைகள் அறிந்தவர்களும் முத்திரையை போட்டிருக்கிறவர்களும் ரிமிஷித்திரபா முத்திரை அறிந்தும் அதை விட்டு விலகவன் பாக்கியவான். ஆனால் முத்திரையை அறிந்து அதை போட பிரயாசப்பட்டு அதை போட்டவனோ சரீரத்தில் இந்த நியாயம் தீர்க்கப்பட்டு அவன் பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்காமல் அமெரிசமத்திரப சத்துருக்களும் அமெரி பொல்லாத ஆவி பிரவாசிக்கிற இடமான ரிமேஷத்தரப சமத்திரப பாதாளத்தில் தள்ளப்படுகிறான். ரிமேஷத்தரப சியாத்திரபா அமெரிஷத்தரபா ஞானத்தோடு இருங்கள், ஞானத்தோடுங்கள். தேவ ஞானம் உங்களுக்கு இல்லை என்றால் ரிமேஷத்தரபா நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. தேவனிடத்தில் ஞானத்தை பெற்றுக்கொண்டு ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷை பேசி கிருபைகள் நிறைத்து உங்கள் சந்ததிகள் அமெரிஷத்தரபா உங்களால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் ரிமேஷத்தரபா நீங்கள் ஒழுங்கா இருந்தால் ஆயிரம் தலைமுறைக்கும் உங்களை அமெரிஷத்தர் இரக்கம் செய்வார். அதை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படையாகவே சொல்லுகிறார். ரிமே செலத்துரபசிமத்திர ரிமே செலத்துரபிசியாத்திர பிஷத்திர ரிமே செலத்திரிபசியாத்திரா ரிமே செத்திரபசியாத்திரா ரிமே செலாத்த ரசியாத்திரபா. என் தேவனாகிய கர்த்தர் ஒன்று உங்களிடத்தில் சொல்லுகிறார். ரிமேஷத்திரபா அமெரிஷத்திரபலத்திரபா அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்பது ரிமிஷத்திரபா நீங்கள் ரிஷத்திரபா உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அது இல்லை என்றால் ஒன்றுமே செய்ய முடியாது. நெறிவிஷத்திரபா அது இல்லாம நீங்க வாழணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா ரிமிஷத்திரபா ஆதி காலத்துல வாழ்ந்தது போலதான் வாழ முடியும். ரிமிஷலத்திரபா அந்த முத்திரை இல்லாமல் உங்களால வாழ முடியாது. அதனாலதான் கர்த்தர் அதை சோதனையாய் வைத்திருக்கிறார், அது முத்திரையாய் வைத்திருக்கிறார். உங்களால இங்கே வாழ்ந்த வாழ்க்கையை அங்க வாழ முடியாது. ஏனென்றால் ரிமை செத்திர பலத்திரபா இதை தரிக்க சொல்லி கட்டாயப்படுத்துவார்கள் கட்டாயப்படுத்துவார்கள். அதற்காக கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒளிந்து மறைந்து வாழ்வார்கள். அமெரிசத்திரபா இதை பல வருடங்களுக்கு முன்பே ரிபிசத்திரபா இதற்கான ஆயத்தங்கள் நிறைவேறிவிட்டது. ஆனால் இன்னும் உங்கள் கைகள் வரவில்லை. ஆனால் இன்னும் கொஞ்ச காலங்களிலும் உங்கள் கைகளில் வரப்போகிறது. எல்லாரும் ரிமி செலத்திரபா சியத்திரபா நன்கு உணர்ந்தவர்களா இருங்கள். அவைகளை உங்கள் கைகளில் வைத்தோ நெத்தியில வைத்தும் இருந்து விட்டீர்களான் அவ்வளவுதான் அந்த மனிதன். ஐயோ ரிமிஷத்தரபசிமத்தரபா. ஆதலால் ஞானத்தோடு இருங்கள். உங்கள் ஞானத்தையும் அமெரிஷத்தரலத்தரம் உங்கள் அறிவையும் பயன்படுத்துங்கள். ரிமிஷத்தரபா. கர்த்தர் உங்களுக்கு அளித்த ஞானத்தை பயன்படுத்தி அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். கர்த்தரிடத்தில் ஜெபித்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். ரிமிஷத்தரபா. தேவ பிள்ளைகளே, நீங்கள் செயல்படுகிற ஒவ்வொரு காரியங்களையும் அந்த சிறிய ரிமிஷித்திரபா முத்திரை அறிய முடியும். அதே போலதான் அமெரிஷத்தரபா கர்த்தரால் அறிய முடியும். ஒரு சிறிய பொருளாலையும் அறிய முடியும். அதை தான் சத்ரு முத்திரையாக பயன்படுத்துகிறான். ஒரு சிறிய பொருள்தான் ரிபேஷத்தரபா. ஆனால் அந்த சிறிய பொருள் ஒரு பெரிய அமெரிஷத்தரபா சாமுராய்ச்சியத்திற்கு நம்மளை கொண்டு போகாமல் அமெரிஷத்தரபா அக்கினி கடலாய் பறந்து விரிந்திருக்கிற அமெரிஷத்தர் நரகத்தில் நம்மை கொண்டு போய் தள்ளுகிறது. இதை மறந்து விடார்கள். சிறிய பொருள்தான், ஆனால் அதனுடைய வீரியம் தெரியாமல் இருக்கிறார்கள். அமெரிஷ கடைசி காலத்தில் இது எதையும் கிறிஸ்தவன் உ- உணராதிருக்கிறான். அறிந்தும் அமெரிஷ தேடாமல் இருக்கிறான், அறிந்தும் உணராதிருக்கிறான். இப்படிப்பட்டவர்கள் மன திரும்பும்படி நீங்கள் இப்பொழுது ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். இப்பொழுது நீங்களும் பலப்பட வேண்டும். உங்கள் சந்ததிக்கு விடுபட்ட இது வரக்கூடாது என்று கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறவர்கள் மாத்திரமே அவர்கள் சந்ததியும் காப்பாற்றிக் கொள்கிறார்கள், அவர்களும் காப்பாற்றப்படுகிறார்கள். ரிமே சத்தர சேத்தர பலத்திரபா ரிமே சிலத்திரி சியத்திர புஷ்யத்திர லத்திரபா.